என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன
வண்டி ஆட்டி ஆட்டி கீழே விடுறேன் தான். என்ன ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் என்ன பண்ணுறது?
என்ன சொன்னார் கண்டக்டர்?
எந்த பஸ் நிற்கிதோ அதுல ஏறுறேங்க.
ஆ, ரெண்டு வேலை இதுவே வர்றீங்க.
கண்டக்டர் என்ன சொன்னார்? ஆ
காலையிலே இதுலயே வரீங்க, சாயங்காலமா இதுலயே வரீங்க.
ஏறும்போது கேட்குறாங்க இப்போ வேலூரில் எதில் வந்தால் இவனுக்கு என்ன போச்சு?
ஆ ம்
சோசியல் வெல்ஃபேர் காசு கட்டுதுங்க, சும்மா இல்லை.
பணம் கட்டுது நமக்கு அந்தந்த துறை.
ஆ
நின்ன பிறகு தானே ஏறணும் இறங்கணும்.
இவன் இஷ்டத்துக்கு இல்லாத அவன் நவுத்தி தள்ளுறான் கீழே.
இல்லை, பாஸ் வச்சுருக்கீங்களா?
ஆ,
வச்சிருக்கோமே.
ம் வண்
அந்தந்த துறை பணம் கட்டுதுங்க நம்மளுக்கு.
வண்டி எடுக்கிற முன்னாடி இறங்குற முன்னாடி வண்டி எடுத்துட்டாங்களா?
நின்றுச்சு இறங்குறான்,
ஆ நின்னுச்சுங்க.
ஆ
இறங்குறதுக்குள்ள நவுத்துறான்.
இறங்கிட்டா அவர் கூட விட்டார், கீழே விழுந்துட்டோம்.
கையை காலை போனா என்னப்பா பண்றது நம்ம?
தெரியாம இருக்கிற
உங்கள் பேர்?
யார் பேர்?
உங்கள் பேர்?
என் பேர் ராம்தாஸ்,
ராமதாஸ். என்ன என்ன நடந்துச்சு? எங்கேருந்து எங்கேருந்து வண்டி ஏறினீங்க?
வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட், செல்லியம்மன் கோயில்.
ஓகே, என்ன சொன்னார் கண்டக்டரு?
நாங்கள் ஏறி பஸ் பா பாஸ் பண்ணோம்.
சரிங்க.
ரெண்டு வேளை இதுலேயே வர்றீங்க.
ம்
அப்படி என்ன எப்படிங்க? எது வருதோ அதில் ஏறிக்கிறோம்.
அவங்க இறங்க இப்போ அந்த அம்மா இறங்குறதுக்கு முன்னாடி பஸ் எடுத்துட்டாங்களா?
ஆ, நின்றுட்டாங்க.
நின்ன பிறகு தான் இறங்குனேன்.
ஆ
இறங்கி அவங்க இறங்கும் போது நின்று என்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
டக்குன்னு நவுத்து டக்குன்னு நவுத்தாங்க. கம்பி பிடிச்சினே இருக்கிறாங்க, நவுத்திட்டாங்க.
ஆ அடி இப்போ கீழே வந்தாங்க, அடி ஏதப்பட்டதா?
அடியில் எதுவும் படலை.
நாங்கள் கீழே வயல் மண்ணில் உராசின்னு போயிட்டோம்.
ம்
ஆ, அந்த இலவச பஸ் பார்த்து கொடுத்துருக்குது, அதை வச்சு தான் வர்றோம் நாங்கள்.
ஆ ம்
ஏன் இதில் ஏறுற, டெய்லி வர்ற இதில் என்ன எப்படி சார்?
ம் பாஸ் கொடுத்துருக்காங்களா?
ஆ,
அரசாங்கம் பாஸ் கொடுத்தோம், அது வந்து இது பண்ணல.
அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க, இடம் இல்லைன்றது.
ம்
ஏற்றுக்க மாட்டேன்னா இடம் இல்லை, சீட்டு இல்லை, சீட்டு இல்லை.
இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க சார். சீட்டு இல்லைன்றது. நாங்கள் மாற்றுத்திறனாளிக்கு சீட்டு இருக்குது, நாங்கள் கேட்கறது இல்லை.
ஆ ஆ ஆ
பரவாயில்ல, ஏதோ ஏற்றின்னு போகிறாங்க.
இன்னும் அதெல்லாம் இடம் ஏற்றவே மாட்டோம்.
ஏதோ இன்னும் அதெல்லாம் இன்னும் அதிகமாக ப்ரெஸ் பொருள் கேட்டோன்னு வச்சுக்கோங்க, ஏற்ற மாட்டாங்க, நிற்க வைக்கிறது.
ம்
ஆனா ஒரு சிலர் வந்து கூப்பிட்டு ஏற்றி சீட்டு கொடுத்துட்றாங்க.
கூப்பிட்டு ஏற்றின்னு போகிறாங்க, அதுலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க.
ஆ ம் இப்போ உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டில் நீங்கள் உட்காரலீங்களா இப்போது?
ஆ, சீட்டு உங்களை மாதிரி பேசஞ்சர் ஒருத்தர் கூட ரெண்டு பேர் எழுந்துக்கினாங்க வாணியம்பாடிக்கார்.
இல்லை இல்லை, சீட்டு வந்து வேற ஒருத்தர் இல்லை.
ம் ஆனால் இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டில் நீங்கள் உட்காரல.
அவங்க எழுந்து இடம் விட்டாங்க, கொல்ல.
ம்
அது இவங்க கேட்டும் கொடுக்கறது கிடையாது, வாங்கியும்
ஆ நீங்க போட்டீங்கன்னா சுத்தமா ஏற்றவே மாட்டாங்க எங்களை.
இல்லைங்க, போட்ட இல்லைங்க நியூஸ் போட்டால்
சுத்தமா ஏற்றாதீங்க, உங்களை பார்த்தாவே ஏத்தாதீங்கன்னு சொல்லிடுவாங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம்.
எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்லிவிடுவாங்க சார். அவங்க இந்த மாதிரி போட்டாங்க எங்களை, அவங்க அவங்களே விழுந்து போட்டு எங்கள் மேலே
என்னன்ட்டு?
அவங்களால பிரச்சனை எனக்கு.
சொல்லிட்டாங்க,
ஆ
அதனால பார்த்தா ஏற்றவே
அவங்களே விழுந்துட்டாங்க,
ம்
ஏத்தாதீங்க உங்களை.
இவங்களை ஏற்றாதீங்க பார்த்தான்னு.
எ எப்படி நீங்கள் கீழே விழுந்தீங்க இப்போது?
ஆ
எப்படி விழுந்தீங்க?
சார், அவங்க வந்து வண்டி கொஞ்சம் நின்ன மாதிரி தெரிஞ்சதுனால தான் விழுந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை, நின்றுச்சு
இறங்குனாங்க,
ஆ
இறங்கிட்டேன். இறங்கும் போது மூவ் பண்ணிட்டாரு.
மூவ் பண்ணிட்டாங்க.
ஓஹோ, கவனிக்கல. கண்டக்டர் கவனிக்கல, டிரைவர் கவனிக்கல.
அவங்க அவங்க ரெண்டு பேரும் கவனிக்கல. வா, நாங்கள் எப்பவுமே எங்களுக்கு முன்னாடி இறங்கு இறங்குனா தான் பார்த்து இறங்குவோம்.
கவனிக்க வண்டி வந்து. ம் ம்
நாங்களே டக்குன்னு இறங்க மாட்டோம். முன்னாடி இருக்கிறவர் இறங்குறாங்க, நாங்கள் இறங்கணும் இல்லை. ஆ, இறங்க நிற்கிதுன்னு தெரியுது இல்லை, அப்போ தான் பார்த்து தெரியும்.
ம் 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 ம்.
ரெண்டு வேலை இதுலேயே வர்றீங்கன்றது கேட்க கேள்வி கேட்கறேன்.